இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதான் நம்ம சொன்னோம், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில். உங்க மார்க்கம் அல்லாஹ்வுடைய தீன், குர்ஆன் ஹதீஸ் உண்மையானது, அதுல ஏன் இப்படி பொய்ய கொண்டு வந்து கலக்குறீங்க? யூதர்கள் தங்களது மார்க்கத்தில் கலந்ததை போன்று இருக்கிற மார்க்கத்தில் ஏன் திருப்தி இல்லை? என்னங்க புரியுதா உங்களுக்கு? இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தீன் தொழுதீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், மனசுல திருப்தி படுங்க. ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுதீங்களா? மனசுல திருப்தி படுங்க. அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுனீங்களா? திருப்தி படுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த திக்ரை ஓதுனீங்களா? திருப்தி படுங்க. இன்னைக்கு பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு திக்ருகளை சொல்லி கொடுத்தார்கள், அதுலலாம் திருப்தி இல்லை. அதுல என்ன இல்ல? இங்க உட்கார்ந்து இருக்கவங்கள சொல்லல, நீங்க ஒண்ணு என்ன கேட்டுறாதீங்க, பொதுவா சொல்றேன், புரியுதுங்களா பாய்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம். இதெல்லாம் திருப்தி இல்லை. இப்ப எதுல திருப்தி இருக்கு தெரியுமா? அல்லாஹு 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 அல்லாஹு. என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்களா? சஹாபாக்கள் செஞ்சிருக்காங்களா? அப்புறம் கடைசியில முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்து ஆரம்பிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் அது ஒரு தனி மெத்தடு, இப்படிம்பாங்களா இப்படிம்பாங்களா. நான் செஞ்சு காட்டினா கழுத்து எனக்கு சுருக்கிடுது சரி செஞ்சு காட்டும்போது, அதனால பயமா இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு அடி என்னன்னா அப்படி லா இலாஹன்னு சொல்லிட்டு இல்லல்லான்னு அப்படியே ஹார்ட்டுக்குள்ளார இறக்குறாராம். எப்படி லா சிரிக்கிறதுக்கு சொல்ல, மார்க்கத்துல இருக்குதா சொல்லுங்க. இது என்ன, இது வந்து யாரு சொல்லி கொடுத்தது? இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த மார்க்கத்துல எதுக்கு இந்த நடிப்பு, எதுக்கு இந்த மாதிரியான சேட்டைகள்லாம்? உண்மையிலே சேட்டை. சரி, அப்புறம் பாருங்க, அந்த லா இலாஹ இல்லல்லா போய் அப்படியே சுருங்கிடும். அப்புறம் இல்லல்லா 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 முடிஞ்சா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அல்லாஹு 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 முடிஞ்சா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு who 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 who. நான் ஒரு பள்ளிவாசல்ல ராத்திரில ரமதான் மாசத்துல போய் ஓடி போயிட்டு திரும்ப இருட்டா இருந்துச்சு, ஓடிட்ட வெளியே. நான் வேற மாதிரி பயந்துட்டேன். கடைசியில பார்த்தா ஒரு தரிக்காக்காரங்க உட்காந்து திக்ரு பண்ணிட்டு இருக்காரு. நம்ம என்ன கேட்கிறோம் சொல்லு? எங்கேயாவது ஒரு ஹலீஃபா, நம்ம என்ன சொல்றோம், ஹலீஃபாக்களை விட நாங்க இபாதத்துல அப்படியே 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 சொல்ல முடியுமா? யாராவது சொல்லுங்க.